Tambaram அருகே முன்விரோதம் காரணமாக கல்லூரி மாணவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாம்பரம் அடுத்த சிட்லப்பாக்கம் திருவள்ளுவர் நகர் பகுதியைச் சேர்ந்த 19 வயதான உதயா, இவர் பள்ளிக்கரணையில் உள்ள தனியார் கல்லூரியில் BBA முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டு ஆட்டோ ஓட்டுநராகவும் வேலை செய்து வந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இவர் நேற்று சிட்லப்பாக்கம் சேது நாராயணன் தெருவில் தனது தோழியுடன் இருசக்கர வாகனத்தில் வந்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்த 3 பேர் கொண்ட கும்பல் அவர்களை வழிமறித்து தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது திடீரென அந்த நபர்கள் தங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து உதயாவை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் தலை மற்றும் உடம்பில் பலத்த காயம் ஏற்பட்ட உதயா ரத்தம் சொட்ட சொட்ட சாலையில் ஓடியுள்ளார். ஆனாலும் அவரை விடாமல் துரத்திய அந்த கும்பல் அவரை சரமாரியாக வெட்டி அங்கிருந்து தப்பிச் சென்றது. இதில் இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்த உதயாவை அக்கம் பக்கத்தினர் மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை உதயா சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் உதயாவை சரமாரியாக வெட்டி கொலை செய்த 3 நபர்களும் சேலையூர் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். பின்னர் அவர்கள் சிட்லப்பாக்கம் காவல் நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்களிடம் சிட்லப்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தியதில் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது மப்பேடு பகுதியைச் சேர்ந்த எலக்ட்ரீஷியன் 24 வயதான நரேஷ், மப்பேடு புத்தூர் விரிவு பகுதியைச் சேர்ந்த 19 வயதான கிருஷ்ணா, 19 வயதான சாந்தகுமார் எனவும், இதில் கிருஷ்ணன் மற்றும் சாந்தகுமார் தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் எனவும் தெரியவந்துள்ளது. மேலும் விசாரணையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உதயா வசிக்கும் பகுதியில் நரேஷின் மாமா எலக்ட்ரீஷியன் வேலை எடுத்து வந்து செய்துள்ளார். அப்போது அந்த வேலைக்காக நரேஷ் சென்றபோது சாலை நடுவே உதயா ஆட்டோவை நிறுத்தியிருந்ததாகவும், எனவே ஆட்டோவை சாலையின் ஓரம் எடுத்து நிறுத்தும்படி நரேஷ் கூறிய போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும், பின்னர் இருவருக்கும் தொடர்ந்து அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாகவும், கடந்த 2 நாட்களுக்கு முன்பு இதேபோல அவர்களிடையே தகராறு ஏற்பட்டதாகவும், இதனால் ஆத்திரமடைந்த நரேஷ் உதயாவை கொலை செய்ய திட்டமிட்டு நரேஷின் நண்பர்களான கல்லூரி மாணவர்கள் கிருஷ்ணா மற்றும் சாந்தகுமாருடன் சென்று சிட்லப்பாக்கம் பகுதியில் உதயா அவரது தோழியுடன் இருசக்கர வாகனத்தில் வந்தபோது அவரை வழிமறித்து சரமாரியாக வெட்டியது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களை கைது செய்த போலீசார் தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைத்தனர். தோழியுடன் இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர் 3 நபர்களால் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் சிட்லப்பாக்கம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.